எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் இயல் ஐந்தில் தேவாரம் பகுதியிலேருந்து வினாவுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம். விழாக்கள் நிறைந்த ஊராக திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவது எது அப்படின்னா திருமயிலை. விழாக்கள் நிறைந்த ஊராக திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவது வந்து திருமயிலை. அடுத்து கபாலிநாதராக சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள இடம் வந்து மயிலாப்பூர். கபாலிநாதராக சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள இடம் வந்து மயிலாப்பூர். அடுத்து மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை. இவ்வடியில் மடநல்லார் என்பது எதை குறிக்கிறதுனா இளம் பெண்கள். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை. இவ்வடியில் இடம்பெற்றுள்ள மடநல்லார் என்பது இளம்பெண்களை குறிக்கிறது. அடுத்து மலிவிழா மடநல்லூர் மாமயிலை கலிவிழா கண்டால கபாலீச்சரம் அமர்ந்தான். இதில் வரும் தொடைநயம் என்ன அப்படின்னா சீர்மோனை அடியதிகை. மலிவிழா மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டால கபாலீச்சரம் அமர்ந்தான். இதில் வரும் தொடைநயத்தின் பெயர் வந்து சீர்மோனை மற்றும் அடி அடியதிகை. அடுத்து திரு மயிலாப்பூரில் கோயில் கொண்டுள்ள இறைவன் வந்து சிவபெருமான். மயிலாப்பூர் திருமயிலாப்பூரில் கோயில் கொண்டுள்ள இறைவன் வந்து சிவபெருமான். அடுத்து உமையம்மையாரிடம் ஞானப்பால் உண்டவர் வந்து திருஞான சம்பந்தர். உமையம்மையாரிடம் ஞானப்பால் உண்டவர் வந்து திருஞான சம்பந்தர். அடுத்து திருமயிலாப்பூர் பதிகம் இடம்பெற்றுள்ள திருமுறை வந்து இடம் இரண்டாம் திருமுறை. திருமயிலாப்பூர் பதிகம் இடம்பெற்றுள்ள திருமுறை வந்து எத்தனாவதுன்னா இடம் இரண்டாம் திருமுறை. அடுத்து மாமிலை மாமயிலை இலக்கண குறிப்பு வந்து உரிச்சல் தொடர். மாமயிலை இலக்கண குறிப்பு உரிச்சல் தொடர். ஒளி விழா இலக் இலக்கண குறிப்பு இருபெயரெட்டு பண்பு தொகை. தேவாரம் பிரித்தெழுதுக தே ப்ளஸ் ஆம் தேவாரம். தேவாரம் பிரித்தெழுதுக தே ப்ளஸ் ஆம். அடுத்து திருமயிலை எத்தகைய வீதிகளை உடையது? திருமயிலை வந்து எத்தகைய வீதிகளை உடையதுன்னா திருவிழாக்கள் இடைவிடாது நடக்கக்கூடிய இளம்பெண்கள் நிறைந்த வீதிகளை உடையது திருமயிலை. அடுத்து திருமயிலை பதிகத்தில் காணப்படும் விழாக்களின் விழாக்கள் எ எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா ஓண விழா, விளக்கு திருவிழா, திருவாதிரை விழா, தைப்பூச விழா, கடலாட்டு விழா மற்றும் பங்குனி உத்திர விழா. திருமயிலை பதிகத்தில் காணப்படும் விழாக்களின் பெயர் வந்து ஓண விழா, விளக்கு திருவிழா, திருவாதிரை விழா, தைப்பூச விழா, கடலாட்டு விழா மற்றும் பங்குனி உத்திர விழா. அடுத்து மயிலாப்பூர் எத்தகைய சிறப்புகளை உடையது? மயிலாப்பூர் வந்து எத்தகைய சிறப்புகளை உடையது அப்படின்னா மடல்கள் நிறைந்த தென்னை மரங்கள் மிகுந்த மயிலாப்பூர், கற்றவர்கள் போற்றும் கபாலீச்சரம் உள்ளது, கண்களுக்கு நிறை தரும் மயிலை, வானில் உள்ள சந்திரன் தவழ்ந்து வானில் உள்ள சந்திரன் தவழ்ந்து செல்லும் உயரத்தை உடைய பெரும் தெருக்களை உடைய மயிலை, ஊர்ந்தோறும் அலைகள் வந் வந்து உலாவும் கடலை உடைய மயிலை.
வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two, group two A, T N P S C group எழுதுகிற எல்லாருமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நீங்களும் வந்து சேனல் வந்து வீடியோ முழுமையாக ஸ்கே முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு செயல் பகுதியில் தொடர்ச்சியாக சந்திக்கலாம். நன்றி.